திண்டுக்கல் மேற்கு மாவட்ட அதிமுக சார்பில் பேரறிஞர் அண்ணாவின் 116வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் மணிக்கூண்டு பகுதியில் நடைபெற்றது. தமிழக மக்களை ஏமாற்றுகின்ற ஆட்சியாக, கையாலாகாத ஆட்சியாக, சட்டம் ஒழுங்கு சீர்கெட்ட ஆட்சியாக, போதை கஞ்சா வஸ்துக்கள் அதிகமான ஆட்சியாக, லாட்டரி சீட்டு, கள்ளத்தனமாக மது விற்பனை, மணல் கொள்ளை இதெல்லாம் செய்யக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் 16 அமாவாசைகள் தான் உள்ளது. ஆட்சிகள் மாறும், காட்சிகள் மாறும். மீண்டும் முதல்வராக மாண்புமிகு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் பதவியேற்பதை யாராலும் தடுக்க முடியாது. பேரறிஞர் அண்ணா பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் பேச்சு. திண்டுக்கல் மேற்கு மாவட்ட கழகம் அதிமுக சார்பில் பேரறிஞர் அண்ணாவின் 116வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் பகுதிச் செயலாளர் சேசு தலைமையில் பகுதிச் செயலாளர் மோகன், சுப்பிரமணி, முரளிதரன் மற்றும் மாநகராட்சி எதிர்க்கட்சித் தலைவர் ராஜமோகன், மேற்கு ஒன்றிய கழகச் செயலாளர் ராஜசேகரன் முன்னிலையில் திண்டுக்கல் மணிக்கூண்டு பகுதியில் ஞாயிற்றுக்கிழமை இரவு 10 மணி அளவில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் அதிமுக பொருளாளரும் முன்னாள் அமைச்சருமான திண்டுக்கல் சி சீனிவாசன், முன்னாள் அமைச்சரும் அதிமுக செய்தி தொடர்பாளருமான வைகை செல்வன் கலந்து கொண்டனர். முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சி சீனிவாசன் சிறப்புரையாற்றுகையில், தமிழக மக்களை ஏமாற்றுகின்ற ஆட்சியாக, கையாலாகாத ஆட்சியாக, சட்டம் ஒழுங்கு சீர்கெட்ட ஆட்சியாக, போதை கஞ்சா வஸ்துகள் அதிகமான ஆட்சியாக, லாட்டரி சீட்டு, கள்ளத்தனமாக மது விற்பனை, மணல் கொள்ளை இதையெல்லாம் செய்யக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். ஆனால் ஸ்டாலின் அப்பா கருணாநிதி போல் ராஜினாமா செய்ய மாட்டார். இதையெல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய காவல்துறை கட்டுப்படுத்த தவறிவிட்டது. இன்னும் 16 அமாவாசைகள் தான் உள்ளது. ஆட்சிகள் மாறும், காட்சிகள் மாறும். மீண்டும் முதல்வராக எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் பதவியேற்பதை யாராலும் தடுக்க முடியாது என உரையாற்றினார். இதைத் தொடர்ந்து அதிமுக செய்தி தொடர்பாளரும் முன்னாள் அமைச்சருமான வைகை செல்வன் பேசுகையில், தமிழகத்தில் மும்முனை மின்சாரம் கொண்டு வந்த ஒரே ஆட்சி மாண்புமிகு எடப்பாடியார் ஆட்சிதான். மருத்துவம் படிக்கும் மாணவர்களுக்கு 7.5% இடஒதுக்கீடை கொண்டு வந்து தற்போது 375 மருத்துவர்களை உருவாக்கியவர் மாண்புமிகு முன்னாள் முதல்வர் எடப்பாடியார் தான் என உரையாற்றினார். இப்பொதுக்கூட்டத்தில் அமைப்பு செயலாளர் மருதராஜ், இளைஞர் இளம்பெண்கள் மாநில பாசறை செயலாளர் பரமசிவம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பிரேம்குமார், நடராஜன், மேற்கு மாவட்ட அம்மா பேரவைச் செயலாளர் பாரதி முருகன் உள்ளிட்ட அதிமுக தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
எல்லாம் போய் சொல்லி 502 வாக்குறுதி கொடுத்து ஒன்று கூட நிறைவேற்றாமல் ஏமாற்றுகின்ற ஆட்சியாக, கையாலாகாத ஆட்சியாக, மோசமா, அதாவது வழக்குகள் சட்டம் ஒழுங்கு கெட்டுப்போன ஆட்சியாக, போதை கஞ்சாவுக்கு அதிகமான ஆட்சியாக, எல்லா ஊரும் இவர் வெளிநாட்டில் போய் நிதி திரட்ட போயிருக்காரு. ஆனால் நம்ம தமிழ்நாட்டிலிருந்து போதைப் பொருள் எல்லா நாட்டுக்கும் போகுதுன்னு சொல்லி ரிப்போர்ட் வந்திருக்கு. மோசமான சட்டம் ஒழுங்கு வைத்திருக்கிற தமிழ்நாடு முதலமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று கேட்டால் ராஜினாமா செய்ய மாட்டார். ஏன்னா எங்க அப்பா மாதிரி அவர். இது ஒழுங்காக சட்ட ஒழுங்கை காப்பதற்கு எந்த ஆட்சி வந்தாலும் இருக்கிற காவல்துறை சகோதரர்கள் சரியான நடவடிக்கை எடுத்து இந்த சட்ட ஒழுங்குகள்லாம் மீறாத அளவிற்கு கள்ளத்தனமாக இருக்கின்ற லாட்டரி சீட்டுகள், கள்ளத்தனமாக விற்பனை செய்கின்ற கஞ்சா போதைகள் எதுவாக இருந்தாலுமே மணல் கொள்ளையிலிருந்து அத்தனை கொள்ளைகளையும் தடுத்து நிறுத்த வேண்டியது நம்முடைய காவல்துறை அதிகாரிகளுடைய பொறுப்புகள்.